ஆண்டவருக்கு பெருசெல்லாம் பிடிக்காது, சிறுசு தான் பிடிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கழுதையின் பச்சை தாடை எலும்பு போதும், அவன் அபிஷேகம் பெற்றவனா இருந்தான். நீ அபிஷேகம் பெறாத ஜென்ம சுபாவம் உள்ளவனா இருந்தா ஏகே ஃபார்ட்டி செவனை வச்சு கூட உன்னால பிசாச ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனால் நீ அபிஷேகம் பெற்றவனா இருந்தால் கழுதையின் தாடை எலும்பு உனக்கு போதும். ஹல்லேலூயா. ஆமாவா இல்லையா? ஆமென். ஒரு கவன்கள் எனக்கு போதும், ஏன்னா நான் அபிஷேகம் பெற்றவன். நீ தான்ப்பா உன் வில்ல அதை இதெல்லாம் நம்பி வர, நான் அப்படி அல்ல. என் கையில பெருசா ஒன்று இருந்தா தான் உன்னை அடிக்க முடியுன்றது இல்லை. நான் போதும், எனக்குள்ள இருக்கிற தேவன் போதும். ஹல்லேலூயா. அப்படி ஆண்டவர் இவர்கள் கையில ஒரு ஆயுதத்தை கொடுக்குறார். வேதம் முழுசும் நம்ம நிறைய ஆயுதங்களை, சின்ன சின்ன ஆயுதங்களை நிறைய பெரிய தேவ மனுஷர்கள் கையாண்டிருக்கிறாங்க. சிரிப்பா இருக்கும்ல, எனக்குமே நானும் யோசிச்சு பார்த்தேன். கல்லை இப்படி சுத்திட்டு வரும்பொழுது ஆ கோலியாத்த நானா நாயாடா அப்படின்னு கேட்டான். நாயை விட மோசமா கொன்னான். யாரு? ஹல்லேலூயா. அப்படிதான் அப்படிதான் சிரிப்பாங்க நம்ம பண்றதெல்லாம் பார்த்தா. ஜெபிச்சு என்ன நீ பெருசா நடந்துற போகுது, போ போய் ஒலை சம்பாதி, என்ன முட்டி போட்டு ஜெபிச்சுட்டே இருந்தா நடந்துருமா? நிறைய பேர் என்கிட்ட இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஜெபிச்சுட்டே இருந்தா கர்த்தர் செய்வார். நான் சொல்வேன், கர்த்தர் எங்களுக்கு செய்வார். எப்படி செய்வாரு? நீ இப்படி ஜெபிச்சுட்டே இருந்தா செஞ்சிருவாரா? தங்கச்சியும் அம்மாவையும் பார்த்துக்காம வேலையை விட்டுட்டு போயிட்டு ஒழுங்கா வேலை செஞ்சு குடும்பத்தை பார்க்காம ஊழியம் செய்யறேன்னு போயிட்டா செஞ்சிருவார் ஆண்டவர். உன் குடும்பத்துக்கு செஞ்சார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னையே நம்பி என் குடும்பம் இருந்துச்சு. இவ போய் வெளிநாடு போய் என்னை சம்பாதிச்சு காப்பாற்றுவா. என் அம்மா நம்புனாங்க, என் தங்கை நம்புனா, எங்கள் அக்கா என்னை படிக்க வைப்பா. நான் சொன்னேன், இல்லை, நான் ஊழியத்துக்கு போகிறேன், முழு நேரமாக ஊழியம் செய்ய போகிறேன். கடினமாக தான் இருந்தது. கர்த்தர் கைவிட்டாரா? ஆண்டவர்கிட்ட சொன்னேன், நான் ஊழியத்துக்கு வந்துட்டேன், நீங்கள் பார்த்துக்கோங்கப்பான்னு சொன்னேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் பார்த்துக்கிட்டார், நல்லா பார்த்துக்கிட்டார். ஹல்லேலூயா. பெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டார். எனக்கு ஒரு அப்பா இருந்தால் எப்படி பார்த்துப்பாரோ அதை விட மேலாக என் தேவன் பார்த்துக்கிட்டார். ஹல்லேலூயா. தேவனை நம்பினவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஹல்லேலூயா. என் தேவன் சொன்னார் என்று கீழ்ப்படிஞ்சதுனால ஒருவேளை அப்ப அந்த நேரத்துல எதையோ ஒன்றை இழந்தது போலவோ தோற்றது போலவோ ஒருவேளை தோணலாம். ஆனா முடிவுல ஜெயம் நமக்கு தான். ஆமென். இந்த முன்னூறு பேரும் நின்று அவர்கள் கையில கொடுக்கப்பட்டது என்ன? மண் பானை. ஹல்லேலூயா. அதுக்குள்ள ஒரு டார்ச் லைட், இன்னொரு பக்கம் எக்காலம். இதை வைத்தா இத்தனை பேரை அடிப்பது அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் அவனுக்கு ஒரு பிளான் கொடுக்குறார். நூறு நூறு பேரா நிறுத்துறார் கிதியோன். இதை நீங்க அங்க போய் படிச்சு பாருங்க, படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும், தெரியாதவர்களுக்கு சொல்றேன். நூறு நூறு பேரா நிறுத்துறார். இப்ப எக்காலம் ஊதி அந்த பானையை உடைத்தால், உடைத்து எக்காலம் ஊதின உடனே அந்த டார்ச் லைட்லாம் அப்படி அடிச்ச உடனே வசனம் சொல்லுகிறது. அந்த அந்த வசனத்தை மட்டும் நம்ம வாசித்து முடிக்க போறோம், டைம் ஆயிடுச்சு. என் கூட சேர்ந்து ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.
முன்னூறு பேரும் எக்காளங்களை ஊதுகையில் கர்த்தர் பாளையமெங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஓங்க பண்ணினார். சேனையானது சேரோத்திலுள்ள.
போதும் போதும் சிஸ்டர். இந்த முன்னூறு பேரும் எக்காலங்களை ஊதும் பொழுது என்ன பண்ணாங்களாம்? இந்த இந்த பானையை உடைத்து அவர்கள் எக்காலங்களை ஊதும் பொழுது அவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க? நம்ம பானையை உடைச்சிட்டு எக்காலத்தை ஊதிக்கிட்டு இருக்கோம். இதை சத்துரு பார்த்தபோது என்ன பண்ணியிருப்பான்? பானையை உடைச்சி எக்காலத்தை ஊதுனா என்னையே ஆக போகுது, வந்து சண்டை போடு அப்படின்னு சொல்லியிருப்பான். ஆனா கர்த்தர் என்ன பண்ணார்? நம்ம நினைக்கிறோம் நம்ம செய்யற இந்த சின்ன ஜெபம், நான் உடைக்கிற இந்த சின்ன பானை, நான் காட்டுகிற இந்த லைட், நான் ஊதுகிற இந்த எக்காலம் எதை செய்துவிடும்? வசனம் சொல்லுகிறது, அவங்க இங்க அதை செய்யும் பொழுது அங்க பாளையத்துல கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. எதுக்காக ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, கத்துங்க, சத்தம் போடுங்க? ஏன்னா அந்த எக்கால சத்தம் சத்துருவுக்கு பயத்தை கொண்டு வந்தது. வசனம் சொல்லுகிறது, இந்த எக்கால சத்தத்தை கேட்ட பொழுது, இந்த பானை உடைகிற சத்தத்தை கேட்ட பொழுது, அவங்க கைகளிலிருந்து அந்த வெளிச்சத்தை கண்ட பொழுது சத்துருக்கள் ஓடினார்கள். ஹல்லேலூயா. ஏன் ஜபிக்கணும்? ஏன் ஆராதிக்கணும்? ஏன் சத்தம் உயர்த்தி பாடணும்? கடைசியா இந்த பானையை உடைக்கிறது, வசனம் சொல்லுகிறது, இந்த பானையை உடைக்கிறது எதுக்கு அடையாளம் தெரியுமா? இந்த பானையை உடைச்சதுக்கு அப்புறம் எக்காலம் ஊதுங்க, ஜெயம் இருக்கும். இந்த பானை என்ன தெரியுமா? என் மாம்சம், என் சுயம், என் விருப்பம், நான் நான் என் குடும்பம், எனக்கு எனக்கு என்கிற இந்த சுயத்தை உடைத்து விட்டு எக்காலத்தை ஊதி பாருங்கள், சத்துரு உங்களுக்கு முன்பாக நிற்பதில்லை. ஆமென். மண்பாண்டத்தில் நான் பெற்றுக்கொண்ட இந்த விலையேற பெற்ற அபிஷேகம் எப்படிப்பட்டது தெரியுமா? அந்த மண்பாண்டத்தை நான் உடைத்து விட வேண்டும். எனக்கு சுயம், ஏன் ஆசை, ஏன் விருப்பம் எனக்கு அப்படின்றத நான் உடைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள துவக்கத்தில் ஒருவேளை நம்ம சர்ச்சுக்கு வந்திருக்கலாம், வந்தபோது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கலாம். ஆனா வளர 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 பெற்றுக்கொள்கிறவரா அல்ல, கொடுக்கிறவர்களாய் நாம் மாறணும். ஹல்லேலூயா. நல்லா உங்களுக்கு தெரியும், அபிஷேகம் பெற்றவர்கள் ஒரு கேட்டகரி. செகண்ட் கேட்டகரி பரிசுத்த ஆவியினால் நிரம்பினவர்கள் செகண்ட் கேட்டகரி. இவங்கெல்லாம் யார் தெரியுமா? இவங்க தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. அவங்களுக்குள்ள இருந்து கிஃப்ட் ஆப்ரேட் ஆகும். இன்னைக்கு சர்ச்சு ஃபுல்லா யார் இருக்காங்க தெரியுமா? ப பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள், அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அப்படியே இருப்பாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நெக்ஸ்ட் லெவல் வா தம்பி. நெக்ஸ்ட் லெவல் என்ன? நிரம்பு. நீ நிரம்பு. நீ நிரம்பும் பொழுது உன் வாய் தீர்க்க தரிசனங்களை உரைக்கும். நீ பேசுகிறது தீர்க்க தரிசனமாய் மாறும். நீ சொல்வது நடக்கும். அப்படி நிரம்பி நிரம்பி, அது அது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபாதர் பெர்க்மன்ஸ் தான். அவர் வந்து நான் தீர்க்க தரிசனம் உரைக்கிறேன், நான் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்ல மாட்டார்.
வா இங்க வா இங்க வா இங்க அப்படிலாம் சொல்லவே மாட்டார். பிசாசு அங்கே ஆடிட்டு இருந்துச்சா, பிசாசு வா முன்னாடி வந்து ஆடு, எல்லாருக்கும் ஷோ காமிப்போம், இந்த கேமரா இதை என் மூலியமா ஒருத்தர் என் மூலியமா ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, விடுதலை பெற்றிருக்காரு என்று போட்டோ எடுத்து போட மாட்டார். ஆவிக்குரியவன் யார் இங்க அவர் பாடிக்கிட்டே இருப்பா, அது பாட்டுக்கு ஆடி அது பாட்டுக்கு விழும், அவர் அதை கண்டுக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. நான் தீர்க்க தரிசனம் உரைக்கிறேன் என்று சொல்லியெல்லாம் தீர்க்க தரிசனம் அப்படியெல்லாம் உரைக்க வேண்டியதில்லை. பேசுவார், தீர்க்க தரிசனமா மாறிடும். அவர் சும்மா சொல்லுவார், அது அப்படியே நடக்கும். அனுபவித்த குடும்பங்கள். ஹல்லேலூயா. அவர் தான் ஆவிக்குரியவர். ஏன் தெரியுமா? எப்ப பார்த்தாலும் அஞ்சு மணிக்கு ட்ரௌசரை போட்டுட்டு, இல்லை எப்போ பார்த்தாலும் நீங்க பார்த்துருக்கிறீங்களா, அப்படியே ஆடி ஆவியானவரே ஆவியானவரே இயேசுவே இயேசுவே நிரம்பி நிரம்பி நிரம்பி. ஒரு மனுஷன் ஆவியினால் நிரம்ப நிரம்ப அவன் பேசுகிறது தீர்க்க தரிசனமாய் மாறும், அவன் சொல்வது நடக்கும். ஹல்லேலூயா. மறைபொருள்கள் வெளிப்படும். தே பிசாசனுடைய கண்ணிகளை கர்த்தர் காண்பிப்பார். சரியா ஜெபிக்கலாம். ஆண்டவரே என் குடும்பத்தை ஆசீர்வதி, இந்த பிரச்சனை மாறட்டும்னு பொது ஜெபங்கள்லாம் முடிவுக்கு வரட்டும்ங்க. குறிப்பா ஜெபிக்கணும். தாவீது குறிபார்த்து நெற்றியில் அடிக்கணுங்க சத்ருவை. ஹல்லேலூயா. ஆண்டவரே சத்ரு விழட்டும் விழட்டும் விழட்டும். என்ன சத்ரு, என்ன பிரச்சனை தெரியாது. இப்படிதான் நம்ம ஜெபிக்கிறோம் இல்ல? பொதுவான ஜெபம் இதற்கு பெயர். பொதுவா ஜெபிக்கிறது. எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, எல்லாரும் நல்லா இருக்கணும் ஆண்டவரே, எல்லாரும் ஓகே, என் பிள்ளை ஆசீர்வாதமா இருக்கணும், என் பிள்ளை நல்லா படிக்கணும், அப்படி அல்ல. குறிப்பாய் தேவ ஆவியானவருக்குள்ள நம்ம ஆவியில ஜெபிக்கும் போது எப்படி ஜெபிப்போம் தெரியுமா? பர்ஃபெக்டா ஜெபிப்போம். குறிப்பா இருக்கும் நம்ம ப்ரேயர். சும்மா எல்லாற்றுக்கும் இல்லை, கரெக்டா ஜெபிப்போம். குறிப்பான ஜெபம் ஆவிக்குரியவர்கள் செய்கிறது. ஹல்லேலூயா. இந்த நாளை கர்த்தர் நமக்கு பேசிருக்கிற ஒரு அற்புதமான வார்த்தை, என்னை வேறே மனுஷியாக்கும். கிதியோனை போல ஒரு பயந்த மனுஷனிலிருந்து ஒரு பராக்கிரமசாலியாக, ஒரு சாதாரண மனுஷனிலிருந்து ஒரு தீர்க்கதரிசியாக என்னை கன்வெர்ட் பண்ணுங்க ஆண்டவரே. ஒரு ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷியிலிருந்து ஆவிக்குரியவளாக இன்று என்னை மாற்றும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.